வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 4 தமிழ், பாடம் 23, கணினி உலகம். மதி, பூவிழி இரண்டு பேரும் நல்ல தோழிகளாக இருந்தாங்க. இருவரும் கோடை விடுமுறைக்காக வெளியூர் சென்றிருந்தாங்க. விடுமுறை முடிஞ்சு பள்ளி தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அவங்க விடுமுறையின் போது கண்டு களித்த இடங்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. அப்போ மதி கேட்குறா, விடுமுறை எப்படி போணுச்சு, நீ எங்கெல்லாம் போன பூவிழி அப்படின்னு பூவிழியை பார்த்து மதி கேட்குறா. எங்கள் மாமா திருமணம் வந்து சென்னையில் நடைபெற்றுச்சு. நான் அதனால் சென்னைக்கு போய் சென்னை எல்லா இடத்தையும் நான் சுற்றி பார்த்தேன் அப்படின்னு பூவிழியும் மதிக்கிட்ட சொல்கிறா. அப்படியா, சென்னையில் நிறைய இடங்கள் இருந்திருக்குமே, எப்படி இருந்தது அந்த இடங்கள் எல்லாம் அப்படின்னு கேட்குறா. சென்னையில் அடுக்குமாடி கட்டடங்கள், மிகப்பெரிய சாலை, மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா என்று ஒவ்வொரு விஷயங்களும் சென்னையில் புதுமையிலும் புதுமையாக இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு பூவிழி தன்னுடைய சென்று வந்த இடங்கள் எல்லாவற்றையும் கூறுறா. அப்போ மதி கேட்குறா, அது என்ன தகவல் தொழில்நுட்ப பூங்கா? பூங்கானா மரம் செடி கொடி தானே இருந்திருக்கும், அது என்ன தகவல் தொழில்நுட்ப பூங்கா? ஆமாம், இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்கா சென்னையில் தரமணி ராஜீவ்காந்தி சாலையில் தான் இருக்குது. 13 அடுக்குமாடி கட்டடங்களோட இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்கா இயங்கி வருகிறது. இந்த பூங்காவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொழில்நுட்ப பூங்காவில் கணினியினுடைய தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகளை நடைமுறை செய்வது தான் இதனுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு பூவிழி சொல்கிறா. நம்ம பள்ளியிலையும் கூட கையடக்க கணினியை பயன்படுத்த போகிறாங்களாம். நாமும் அதனுடைய செயல்பாடுகளை எளிதாக கற்றுக்கொண்டு கற்றல் திறனை வளர்த்து கொள்ளலாம். அதனால் கணினியை பற்றி நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், எனக்கு கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மதி பூவிழியை பார்த்து கேட்குறா. பூவிழியும் சொல்கிறா, எனக்கு கூட ஆர்வமாக இருக்குது. எங்கள் அத்தை கூட வந்து நேற்று தான் வந்து சென்னையிலேருந்து வந்தாங்க. அவங்க கூட தகவல் தொழில்நுட்ப பூங்கால தான் பணியாற்றுறாங்க. அவங்கள்ட்ட போய் நம்மளுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம் என்று இரண்டு பேரும் அத்தையிடம் போய் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. அத்தையும் கணினியை பற்றி வாங்க, அவங்களுக்கு நிறைய நான் சொல்லித்தரேன் என்று கணினியினுடைய ஒவ்வொரு பாகங்களையும் அதனுடைய செயல்பாடுகளையும் பற்றி அத்தை இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் சொல்லித்தராங்க.
கணினி என்பது நாம் தரும் உள்ளீடுகளை பெற்று அதனை செயல்படுத்தி அதற்கேற்ப வெளியீடுகளை தரும் ஒரு மின்னணு சாதனம். இந்த கணினியை கண்டுபிடித்தவர் சார்லஸ் பாபேஜ். முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கணினி அளவில் மிக பெரியதாகவும் அதனை எளிதில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. ஆனால் இப்போதோ கையடக்க வடிவிலே கூட கணினிகள் உருவாக்கப்படுகின்றன என்று அத்தை சொல்கிறாங்க. இப்போ கணினியினுடைய முதன்மை பகுதிகளை பற்றி பார்க்கலாம். கணினியுடைய முதன்மை பகுதிகள்னு சொல்லும்போது மைய செயல்பாட்டு பகுதி, கட்டுப்பாட்டகம், நினைவகம், உள்ளீடு மற்றும் வெளியீடு. இந்த மைய செயல்பாட்டு பகுதி எதுக்கு பயன்படுதுன்னா, செயல்நிரல் அடிப்படையில் கணித செயல்பாடுகளை அமைக்கக்கூடியது தான் மைய செயல்பாட்டு பகுதி. கட்டுப்பாட்டகம் செய்திகளை திரளாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய இடம்தான் இந்த கட்டுப்பாட்டகம். நினைவகம் செய்திகள் தகவல்களை நிலையாக சேமித்து வைத்திருக்கும் இடம்தான் நினைவகம். உள்ளீடு மற்றும் வெளியீடு. மைய செயலகம் ஒருங்கிணைந்த உள்ளீடு வெளியீடு கருவிகளை தன்னுள் பெற்றிருக்கும். உள்ளீட்டு கருவிகள்னு சொல்லும்போது விசைப்பலகை மற்றும் சுட்டி. வெளியீட்டு கருவிகள்னு இதில் நம்ம சொல்லும்போது காட்சி திரை, கணினி அச்சுப்பொறி, இது ரெண்டும் வெளியீட்டு கருவிகள். இப்போ தரவு அப்படின்னா என்னன்னா, நாம் கணினிக்கு கொடுக்கும் தகவல்களை தான் தரவுன்னு சொல்லுவோம். அந்த தரவுகளை பதிவு செய்வதை பதிவேற்றம் என்று கூறுவோம். தகவல் பெறுவதை பதிவிறக்கம் என்றும் கூறுவோம். வலைத்தளம் கணினிகளின் தொடர்ச்சியான வலை அமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைத்தளம் அல்லது இணையமாகும். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நம்ம நேரடியாக காண முடியும். அது மட்டும் இல்லை, மின்னஞ்சல் கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செயல்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். புலனம், முகநூல், சுட்டுரை இவையெல்லாம் வலைத்தள செயலிகள் என்று அழைப்பர். இந்த வலைத்தள செயலிகள் செயலி உருவாக்கம் சென்று மின்னஞ்சல் முகவரி கொடுத்து உருவாக்கி நம் கருத்துக்களை பதிவிடலாம் அல்லது பெறலாம் என்று அத்தையும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கணினியை பற்றி கூறிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மதி, பூவிழி இருவரும் என்ன பண்ணுறாங்க, அத்தை கூறுகின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களையும் ஆர்வமுடன் கேட்குறாங்க. இதை கேட்ட அத்தை, உங்கள் ரெண்டு பேருக்கும் தேடல் பண்பு இருக்குது, புதிய செய்திகளை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வம் காட்டுகிறீங்க, அதனால் இந்த அறிவை நாள்தோறும் வளர்த்து கொள்ள மறந்து விடாதீங்க. உங்களோட நான் பேசுனதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சரி, நான் சென்று வருகிறேன் என்று அத்தையும் இந்த இரண்டு குழந்தைகளிடம் இருந்து விடைபெறாங்க. இந்த இரண்டு குழந்தைகளும் மதி மற்றும் பூவிழி இருவரும் தாங்கள் அறிந்த செய்திகள் ஒவ்வொன்றையும் நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நன்றி மாணவர்களே.